வணக்கம். செல்வம்னா என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க? பெரிய காரு, பெரிய பங்களாவா? இல்லைங்க, அதையெல்லாம் தாண்டி அதுக்கு ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கு. இந்த பகுதியில செல்வம்ங்கிறது உண்மையில எதுக்காக இருக்குங்கிறத பத்தி நம்ம ஆழமா பார்க்க போறோம். சரி, இந்த ஒரு வரிய பாருங்க, எவ்வளோ பெரிய உண்மை இதுல இருக்கு. உண்மையான செல்வம்னா நீங்க வாங்குற பொருள்கள் கிடையாது. அது முழுக்க முழுக்க சுதந்திரத்தை பத்தியது. உங்க நேரத்தையும் உங்க முடிவுகளையும் உங்க கட்டுப்பாட்டுல வச்சுக்கிறது தான் உண்மையான சொத்து.
நம்ம எல்லார் மனசுலயும் பொதுவா ஒரு எண்ணம் இருக்கும், பணம் இருந்தா சந்தோஷமா இருக்கலான்னு. இது ஒரு பொதுவான நம்பிக்கை இல்லையா? ஆனா ஆய்வுகள் என்ன சொல்லுது தெரியுமா? எது நிஜமாவே நம்மள சந்தோஷமா வச்சுக்குது? வாங்க பார்க்கலாம்.
உளவியலாளர் அங்கஸ் கேம்பில் ஒரு ரொம்ப முக்கியமான விஷயத்தை கண்டுபிடிச்சாரு. அதாவது நீங்க எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க, உங்க வீடு எவ்வளோ பெருசு, இல்ல நீங்க என்ன பெரிய பதவியில் இருக்கீங்க, இதையெல்லாம் விட உங்க வாழ்க்கையை உங்க கட்டுப்பாட்டுல வச்சிருக்கீங்க அப்படின்னு அந்த உணர்வு தான் சந்தோஷத்தோட மிக முக்கியமான அறிகுறி அப்படின்னு சொல்றாரு.
சரி, இப்போ ஒரு சுவாரஸ்யமான முரண்பாட்டை பார்ப்போம். கட்டுப்பாடு இவ்ளோ முக்கியம்னு சொல்றோம்ல, அப்போ ஏன் நிறைய சம்பளம் தர வேலைகள்ல இருக்கிற பல பேர் ரொம்பவே சந்தோஷம் இல்லாம இருக்காங்க?
நானே ஒரு உதாரணம் சொல்றேன். நான் காலேஜ் படிக்கும்போது இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கர் ஆகணும்னு எனக்கு ஒரு பெரிய ஆசை. ஏன் தெரியுமா? அதுல நிறைய பணம் கிடைக்கும், அந்த பணம் தான் சந்தோஷத்தை கொடுக்கும்னு நான் முழுசா நம்புனேன்.
ஆனா நிஜம் ரொம்பவே வேற மாதிரி இருந்துச்சு. நல்ல பேரு, நல்ல சம்பளம் எல்லாம் கிடைச்சது. ஆனா ஒரு நிமிஷம் கூட என் நேரம் என் கையில இல்ல. என் முதலாளியோட கட்டளைகளுக்கு நான் ஒரு அடிமையா இருந்தேன். அது என் வாழ்க்கையோட மிக மோசமான அனுபவங்கள்ல ஒண்ணு.
அப்பந்தான் எனக்கு ஒரு விஷயம் மண்டையில உறைஞ்சது. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச வேலையா இருந்தா கூட அதை செய்யற நேரம் உங்க கண்ட்ரோல்ல இல்லைன்னா அந்த வேலையே ஒரு நரகம் மாதிரி தான் இருக்கும்.
இந்த உணர்வுக்கு ஒரு பேர் கூட இருக்கு. உளவியல்ல இத ரியாக்டன்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம கிட்ட இருந்து நம்ம முடிவெடுக்கிற சுதந்திரத்தை யாராவது பறிக்கும்போது நம்ம மனசு தானாவே அதை எதிர்க்க ஆரம்பிக்கும். இது மனுஷனோட இயல்பு.
இந்த டேட்டாவை பாருங்களேன். அமெரிக்கா உலகத்திலே மிகப்பெரிய பணக்கார நாடு. ஆனா அங்க இருக்கிற மக்கள் தான் உலக சராசரியை விட அதிகமா கவலையோடும் மன அழுத்தத்தோடும் இருக்காங்களாம். இது என்ன காட்டுது? அந்த கட்டுப்பாட்டு பிரச்சனை ஒரு நாட்டுக்கே உரிய பிரச்சனையா இருக்குங்கிறத அது காட்டுது.
சோ இதுதான் நம்மள இந்த பகுதியோட முக்கியமான ஒரு கட்டத்துக்கு கொண்டு வருது. பணத்தை நாம பார்க்கற விதத்துல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர வேண்டிய நேரம் இது.
ரொம்ப தெளிவா சொல்லணும்னா, பணத்தோட உண்மையான மதிப்பு அதிக விலையர்ந்த பொருளை வாங்குறதுல இல்ல. அதுக்கு பதிலா நம்ம நேரத்தை நம்ம கட்டுப்பாட்டுல கொண்டு வர்றதுல தான் இருக்கு. நம்ம சுதந்திரத்தை வாங்குறதுல தான் அதோட உண்மையான மதிப்பு இருக்கு.
யோசிச்சு பாருங்க, ஒரு சின்ன சேமிப்பு இருந்தா போதும். உடம்பு சரியில்லைன்னா பணத்தை பத்தி கவலைப்படாம லீவ் எடுக்கலாம். ஒரு வேலை போயிடுச்சுன்னா அவசரப்பட்டு அடுத்த வேலைக்கு போகாம நமக்கு பிடிச்ச சரியான வேலை வர்ற வரைக்கும் காத்திருக்கலாம். முதலாளிய பார்த்து பயப்பட தேவையில்லை. சம்பளம் கம்மியா இருந்தாலும் நமக்கு பிடிச்ச மாதிரி நெகிழ்வான வேலையை தேர்ந்தெடுக்கலாம். எப்போ ஓய்வு பெறணும்னு நாம முடிவு பண்ணலாம். இதெல்லாம் தான் உண்மையான செல்வம்.
டெரெக் சைவர்ஸோட கதையை பாருங்க. இது ஒரு சூப்பரான உதாரணம். மாசம் $1000 வாழ்ந்தாரு. குறைந்தபட்ச ஊதிய வேலையில மாசம் $1800 சம்பாதிச்சாரு. ரெண்டே வருஷத்துல $12,000 சேமிச்சாரு. அவ்வளவுதான். தன்னோட 22 வயசுல வேலையை விட்டுட்டு தனக்கு பிடிச்ச வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிட்டாரு. பாருங்க, ஒரு சின்ன சேமிப்பு எப்படி ஒருத்தரோட வாழ்க்கையே மாத்துச்சுன்னு.
அவரே சொல்றதை கேளுங்க. அந்த வித்தியாசம் நான் 22 வயசா இருக்கும்போது தான் நடந்துச்சு. அதுக்கப்புறம் நான் கம்பெனியை வித்து சம்பாதிச்சதெல்லாம் பேங்க்ல இன்னும் கொஞ்சம் பணம் சேர்ந்த மாதிரி தான். பாத்தீங்களா, வாழ்க்கைய மாத்துனது அந்த கோடி கோடியா சம்பாதிச்ச பணம் இல்ல, அந்த $12,000 சேமிச்சு தன் நேரத்தை தன் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்த அந்த தருணம் தான்.
ஓகே, அப்போ ஒரு கேள்வி வருது இல்ல, நாம முன்ன இருந்ததை விட இப்ப பணக்காரங்களா இருக்கோம். ஆனா ஏன் நம்ம நேரம் நம்ம கட்டுப்பாட்டுல இல்லாத மாதிரி ஒரு உணர்வு? இதுக்கு காரணம் என்ன? வாங்க இந்த காலத்தை வில்லனை பார்க்கலாம்.
இந்த ஒப்பீட பாருங்க, உங்களுக்கே புரியும். 1950கள்ல ஒரு தொழிற்சாலை தொழிலாளி சாயங்காலம் ஆனா தன்னோட கருவிகளை எல்லாம் தொழிற்சாலையிலேயே வச்சுட்டு வீட்டுக்கு வந்துருவாரு. மனசும் வேலையை விட்டு விலகிடும். ஆனா இப்போ நம்ம மூளை, நம்ம லேப்டாப், நம்ம போன், இதெல்லாம் தான் நம்ம கருவிகள். இதை நாம எங்கேயும் வச்சுட்டு போக முடியாது. 24 மணி நேரமும் நம்ம கூடவே இருக்கு. அதனால வேலைக்கும் வாழ்க்கைக்கும் நடுவுல இருந்த கோடை இப்போ இல்லாம போயிடுச்சு.
டெரெக் தாம்சன் சொல்ற இந்த வரி விஷயத்தை ரொம்ப அழகா சொல்லுது. இந்த 21ஆம் நூற்றாண்டோட வேலை செய்யற கருவி நம்ம கையில இருக்கிற ஃபோன்னா, அப்போ இப்போதைய தொழிற்சாலைங்கிறது ஒரு இடம் கிடையாது, அது நம்மளோட முழு நாள் தான். அப்பப்பா, என்ன ஒரு சக்தி வாய்ந்த வரி! ஒரு சின்ன கணக்கு பார்க்கலாம். 1955ல பணவீக்கத்தை எல்லாம் சரி செஞ்சதுக்கு அப்புறம் ஒரு சராசரி அமெரிக்க குடும்பத்தோட வருமானம் வருஷத்துக்கு $29,000. இந்த நம்பரை ஞாபகம் வச்சுக்கோங்க.
சரி, இப்ப 2019க்கு வருவோம். அதே குடும்பத்தோட சராசரி வருமானம் $62,000. அதாவது கிட்டத்தட்ட 2 மடங்குக்கும் மேல அதிகம். நம்ம கையில அதிகமா பணம் இருக்கு, நம்ம முன்ன விட பணக்காரங்க ஆகிட்டோம். அப்போ அந்த அதிகப்படியான பணம்லாம் எங்க போச்சு?
அதுதான் இங்க விஷயமே. அந்த அதிகப்படியான பணத்தை வச்சு நாம என்ன செஞ்சோம்? பெரிய வீடு, பெரிய காருன்னு நம்ம பொருட்களோட அளவை பெருசாக்கிட்டோம். ஆனா அதுக்கு பதிலா நம்ம நேரத்தின் மேல இருந்த கட்டுப்பாட்டை நாம விட்டு கொடுத்துட்டோம். நம்ம சுதந்திரத்தை வித்துட்டோம்.
இது இன்னும் நல்லா புரிஞ்சுக்க ரொம்ப நாள் வாழ்ந்த பெரியவங்களோட அனுபவத்திலிருந்து சில பாடங்களை கத்துக்கலாம் வாங்க.
1000 வயசானவங்கள பேட்டி எடுத்த ஒரு ஆய்வுல அவங்க வாழ்க்கையோட இறுதியில எது முக்கியம் இல்லைன்னு சொன்னாங்க தெரியுமா? நமக்கு வேணுங்கிற பொருளை வாங்க கஷ்டப்பட்டு உழைக்கிறது முக்கியம் இல்லையா? நம்மள சுத்தி இருக்கிறவங்கள மாதிரி பணக்காரரா இருக்கணும்னு நினைக்கிறது முக்கியம் இல்லையா? எதிர்காலத்துல நிறைய சம்பாதிக்கலான்னு ஒரு வேலையை தேர்ந்தெடுக்கிறது முக்கியம் இல்லையா? நம்ம எதெல்லாம் வெற்றின்னு நினைச்சிட்டு ஓடிட்டு இருக்கோமோ அதெல்லாம் முக்கியமே இல்லைன்னு சொல்றாங்க.
அப்போ எதுதான் முக்கியம்னு அவங்க சொன்னாங்க? நல்ல நண்பர்கள், நம்மள விட பெரிய ஒரு விஷயத்தோட பகுதியா இருக்கிறது, முக்கியமா நம்ம குழந்தைங்களோட எந்த திட்டமும் இல்லாம சும்மா ஜாலியா நேரம் செலவிடுறது. இதுல இருந்து என்ன தெரியுது? கடைசியில நிக்க போறது நேரமோ உறவுகளும் தான். அதுதான் உண்மையான செல்வம்.
சரி, இந்த பகுதியோட இறுதியில உங்களுக்கான ஒரு கேள்வி. உங்க நேரத்தோட எந்த பகுதியை நீங்க முதல்ல பணத்தை கொடுத்து திரும்ப வாங்க விரும்புறீங்க? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இதுக்கான பதில் செல்வத்தை பத்தி நீங்க பாக்குற பார்வையே மாத்தலாம்.